Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப பரமனோட ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளவு நேரம் தான் இங்கேயே உட்காந்துருக்கிறது, வா வெளியில போயிட்டு சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு பரமனையும் சேர்த்து அழைச்சிக்கிட்டு போயிடுறாப்புல. எப்ப பரமன் போவான் அப்படின்னு காத்துக்கிட்டு இந்த பக்கம் வரையா நோட்டமிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க இந்த வட்டி கடைக்காரர் சண்முகத்தோட ஆட்கள். இப்ப பரமன் போகும்போது தெரியாம போனை இங்க கட்டிலேயே மறந்து வச்சுட்டு போயிடுறாப்புல. ஸோ இப்ப பரமன் போயிட்டாப்ல அப்படின்னு நினைச்சு மறுபடியும் வட்டி கடைக்காரர் சண்முகம் இளமதியோட வீட்டுல வந்து வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா தகராறு பண்றாப்புல. ஸோ தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம பரம போனை வச்சுட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி திருப்பி இளமதி வீட்டுக்கு வந்து பார்த்தா இங்க சண்முகம் வேலையை போட்டு காமிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், நம்ம பரம மறுபடியும் வந்து மாசா ஹீரோ மாதிரி பஞ்சு டைலாக்லாம் பேசின உடனே அங்க சண்முகம் அங்கிருந்து பயந்து வெளியில வந்து எவ்வளவு நாள் தான் இவங்களுக்கு நீ பாதுகாப்பா இருப்ப அப்படின்னு கேட்க, நான் 24 மணி நேரமும் இங்கே தான் இருப்பேன், உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கூடா அப்படின்னு சொல்லி அனுப்புறாப்புல. இப்ப மறுபடியும் இந்த எஸ்ஐ கிட்ட போய் சண்முகம் இந்த மாதிரி பரம அங்கேயே உட்காந்துருக்கான், என்னால எதுவும் செய்ய முடியல அப்படின்னு சொல்ல போறாப்புல. இதுக்கப்புறம் ரிஷி என்ன செய்ய போறாப்புல அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.